நண்பர்களே வணக்கம். இதுக்கு முன்னாடி ஒரு காணொளி நம்ம போட்டோம், வீடியோ. திருச்சி ஏர்போர்ட்டோடைய அந்த பயணிகள் ஓய்வறையை பற்றின ஒரு வீடியோ போட்டோம். அதோட வீடியோட தொடர்ச்சி தான் இது. இந்த பயணிகள் ஓய்வறை எப்படி இருக்குது அப்படின்னா, நம்ம அந்த கார் பார்க்கிங்க்கு பக்கத்தில் பாத்ரூம் ஃபெசிலிட்டியோட அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. நல்ல ஒரு திட்டம் தான் இது. குடிநீர் வசதி இருக்குது, பாத்ரூம் வசதி, ஆண்கள் பெண்கள் இருவருக்குமான வசதிகள் இருக்குது. அதை ஒட்டியே நடுவில் இந்த மாதிரி ஒரு பெரிய ஹாலில் ஓய்வெடுக்கிற மாதிரி சுற்றி அப்படி இந்த கல்லில் என்ன செஞ்சுருக்காங்க, நம்ம எப்படி நாற்காலி போட்டு படுத்தா எப்படி இருக்குமோ அந்த அமைப்பில் கல்லிலே கட்டியிருக்கிறாங்க. நல்லா டைல்ஸ்லாம் போட்டிருக்கு. அதில் ஒரு பகுதி அந்த சென்டர் பகுதியை அடைச்சி வச்சுருக்காங்க. அதில் செக்யூரிட்டி இவங்க மட்டும்தான் படுத்துருக்குறாங்க, பொதுமக்களுக்கு திறக்கலை. வெளிப்பகுதிகளில் தான் பொதுமக்கள் படுத்து ஓய்வெடுக்கிறாங்க. அது அதோடைய நிலைமைகள் இப்போ எப்படி இருக்குது அப்படின்னா, ஒரு சுத்தமில்லாத தன்மையாக இருக்குது. புதுசாக ஓப்பன் பண்ணும்போது நல்லா இருந்திருக்கு. அதை சரியான பராமரிப்பு இல்லை. அந்த நல்லா பராமரித்து சுத்தமாக சுகாதாரமாக இதை நடைமுறைக்கு கொண்டு வந்தாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அது வரக்கூடிய பயணிகளுக்கும் ஓய்வெடுக்கக்கூடிய ஓட்டுநர்களுக்கும் ஒரு பிரயோஜனமாக இருக்கும். என்றும் அன்புடன் uthavumnanban.